சாப்பிட்டோம்னா நமக்கு ஒத்து வராது தான் சாப்பிட்டேன்.
நான் எப்பவுமே பிரியாணி சாப்பிட்டு ஒரு கிளாஸ் சுடு தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, லைட்டாக ஒரு இல்லை அது இல்லை இல்லைங்க, ஜீரகம் இருக்கு பார்த்தீங்களா, போட்டுட்டு மருந்து மாதிரி நினச்சி குடிச்சிடணும்.
ஆ ஆமாம் ஆமாம். நான் அதனால தான் லெமன் டீ சாப்பிட்டேன். ஆமாம் ஆமாம். ஆ அதான் ஆ
நீங்கள் வந்து இந்த சும்மா ஐயா எப்படி அதெல்லாம் இல்லாமல் மருந்து மாதிரி நினச்சி குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு.
ஆ நான் அதனால தான் அங்கே வந்து கோத்தகிரியில் லெமன் டீ செலக்ட் பண்ணேன், கொஞ்சம் நல்லா இருக்குன்னு.
ஓ, இங்கே செக் போஸ்ட் போட்டாங்களா?
இது என்ன இதுங்க இ பாஸ்.
இல்லை இது டோ இந்த டோலுங்க இ பாஸ் இருக்குல்லங்க, அது எல்லாமே இப்போ இந்த மாதிரி பார்த்துட்டாங்களே.
என்னங்க ஆப்போசிட்டில் வண்டியே காணுங்க. என்ன வண்டி சார சாரையாக வந்துட்டு இருக்கோம். யானை குறுக்காலக்கு நின்றுச்சா?
லைனாக வருது பாருங்க சொன்னதுமே.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. நம்ம இப்போ நீலகிரி மாவட்டம் மசினகுடி அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கோங்க. இந்த மசினகுடி அப்படிங்கிற பகுதிக்கு நம்ம எதுக்கு வந்தோம், எப்படி வந்தோம் அப்படிங்கிற தகவலில் கடைசி ரெண்டு வீடியோவை நான் பதிவு பண்ணி காமிச்சிருக்கேங்க. மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேங்க, நம்ம நண்பரோட விசேஷத்துக்காக நாங்கள் நண்பர் நாலு பேர் இங்கே வந்திருக்கோங்க. மசினகுடி பகுதிக்கு வந்து மசினகுடி பகுதியில் இருக்கிற மாயாறு சிங்காரா அப்படிங்கிற பகுதியில் இருக்க வனச்சாலைக்குள்ளே போய் நம்ம ஏற்கனவே விசிட் பண்ணி போன வீடியோ பதிவு பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, மசினகுடி அப்படிங்கிற பகுதியில் இருந்து முதுமலை வழியாக கூடலூருக்கு போயிட்டுருக்கேங்க. நம்ம நண்பரோட வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குங்க. என்ன விசேஷம்னா, நம்ம கோயிலில் வந்து ஒரு கிடா வெட்டு இருக்குங்க. ஸோ அதனால் வந்து சில திங்ஸ் வாங்குறதுக்காக நம்ம மசினகுடியிலேருந்து கூடலூருக்கு இப்போ போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து கிளம்பி போகும்போது நமக்கு டைம் வந்து சாயங்காலம் ஆறரை மணிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, மரத்துக்கு மேலே இந்த வானமெல்லாம் வந்து லைட்டாக ஒரு ப்ளூ கலரில் சின்ன வெளிச்சமாக தெரியுங்க. சாயங்காலம் ஆறரை மணிக்கு இருக்கிற கிளைமேட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆப்போசிட்டில் நிறைய காருகள்லாம் வந்துட்டுருக்கு. இந்த காருகள்லாம் வந்து பந்திப்பூர் முதுமலை பகுதிக்கு டூரிசத்துக்காக போன காருகள்லாம் மேக்ஸிமம் இந்த வழியில் வந்து மசினகுடிக்கு போய் அங்கே இருந்து கல்லட்டி வழியாக வந்து தலைக்குந்த ரீச் அங்கேருந்து ஊ ஊட்டிக்கு போகிற வழிங்க. இந்த வழியில் தான் மேக்ஸிமம் நிறைய காருகள் வந்து இப்போ travel ஆகிட்டு இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் இப்போ ஆறரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பி கூடலூருக்கு ஏழையாளுக்கு போயிங்க. அங்கேருந்து சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எட்டு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி எட்டே முக்காலுக்கு திரும்பவும் மசினகுடிக்கு வந்துட்டேங்க. இந்த பயணம் பண்ணுற இந்த நேரத்தில் நம்ம இந்த வழியில் என்னென்ன வனவிலங்குகள்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இந்த வழியில் வந்து எக்கச்சக்கமான யானைகளை நம்மளால் பார்க்க முடியுங்க. கூடவே வந்து மான் கூட்டங்கள் கணக்கில்லாத அளவுக்கு இருந்ததுங்க. காட்டு மாடுகள், அதாவது பைசன் எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. இது எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுங்க. இதுக்கு மேலே நான் பேசுகிறத வந்து அப்படியே லைவாக வந்து காமிச்சிருக்காங்க. நம்ம கூட வந்து ஒரு சின்ன குட்டி பையனும் வந்திருந்தாப்பிங்க. அது வந்து ஒரு நண்பரோட பையங்க. அந்த பையன்லாம் வந்து இந்த வீடியோவில் இந்த யானைகள்லாம் பார்த்ததெல்லாம் வந்து கொஞ்சம் கலகலப்பாக பேசிட்டு வந்துருப்பாருங்க. அது எல்லாம் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்த முதல் பைசன். இதுக்கு அடுத்தபடியாக தொடர்ந்து வந்து வனவிலங்குகள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. அது எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. அதுவும் வந்து நான் இந்த வழியில் பயணம் பண்ணும்போது ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் இருந்த வன விலங்குகளை மட்டும்தான் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேங்க. ஏன்னா வந்து இப்போ மாலை நேரம், அதாவது சரியாக வந்து சாயங்காலம் ஆறு முப்பது மணிங்க. இந்த டைமில் வந்து சைடில் வந்து வெளிச்சம் எதுவும் பெருசாக தெரியாதுங்க. ரோட்டோட ஓரத்தில் இருக்கிற விலங்குகளை மட்டும் நான் வந்து வீடியோவாக காமிச்சிருக்காங்க. அது போக வெளிச்சம் இல்லாத இடத்துல எக்கச்சக்கமான விலங்குகளை நான் பார்த்தேங்க.
எல்லா நாளும்
பட் அதை வந்து வீடியோவில் என்னால் காமிக்க முடியலைங்க. ஏன்னா வந்து லைட் வெளிச்சம் அந்தளவுக்கு இல்லை. அதே சமயம் ஆப்போசிட்டில் வண்டி வரும்போது அந்த வண்டியோட வெளிச்சத்தில் நிறைய விலங்குகள்லாம் பார்த்தேங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. இந்த வழியில் நான் பயணம் பண்ணும்போது திரும்பவும் சொல்கிறேங்க, இருபது பர்சன்ட் வள விலங்குகளை மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேங்க. இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான விலங்குகள்லாம் இருக்குதுங்க.
டைம்
ஸோ ஓகேங்க, இப்போ வந்து வீடியோக்குள்ளே நம்ம டேரெக்டாக போயிடலாங்க.
எங்க கல் கல் தாங்க, கல் தான், கல் தான். மான்லாம் இருக்குது, மான் தான் இருக்குது, மான் கூட தான் இங்கே இருக்குது.
மான் கூட்டம் பாருங்க தம்பி, மான் கூட்டம் பாருங்க.
எவ்வளோ இருக்கும் பாரு, எத்தனை மான் இருக்கு பாரு, அங்கே பாரு எத்தனை மான் இருக்கு பார்த்தீங்களா? பாரு இது வரைக்கும் இருக்கு. அப்பா பெரிய கூட்டங்க, பெரிய கூட்டங்க. கிட்டத்தட்ட இதே ஒரு ஐநூறு மான் இருக்கும் போல இருக்கு. பெருசாக இருக்குது கூட்டம். அங்கிருந்து இது வரைக்கும் இருக்கு.
தம்பி ஒரு சவுண்டு கேட்குதுல, அதான் மான் சவுண்டு.
இல்லை, தவளை மான் சவுண்டு.
அது தவளை, தவளை.
ம்.
அதனால தான் இப்போ தனியாக வந்து கூப்பிட்றது ரூம் வச்சிருக்கேன்.
அதான் அதான். ஆ ஆ அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
போன வாரம் புக்கு கேட்டால் கொடுத்தாரு.
சரி சரி.
பையன் பையன் அங்கேயும் சொதப்பிடுறாரு.
ஓ
ஐயோ, அதனால தான் கூப்பிட்றது இல்லை.
இருக்கு பாருங்க, இந்த கார் இருக்கு பார்த்தியா, அது நேரு. ஆமாம்.
காட்டு மாடு கூட்டம்
ஓ
வண்டி வருது.
ம்
அங்கே ம் பெரிய கூட்டம் தான், குட்டியெல்லாம் இருக்கு பாருங்க.
காட்டெருமையா? அண்ணா, ஏதோ ஒரு விலங்கு.
யானை காட்டு தான் சிங்கிளாக இருக்கும் போல இருக்கு. இல்லை சிங்கிளாக இருக்கு, படுக்கல, ஒன்று மட்டும் இருக்கு பாருங்க.
டீ எதுவும் இல்லைன்னா நம்ம
ஆ வேணாம், கிட்ட வாங்கப்பா.
ஆ ஆ
அது இருக்கு.
அது ரொம்ப இருக்காரு மறந்துருக்காங்க. நேர் மர இடத்துல போனால் மறந்து அதை மறந்துடுறேன்.
ஆப்போசிட்.
ஆ நல்லா இருக்கு. ஆமாம், வண்டி வந்து
ஆப்போசிட்ல வந்து அவனும் இறக்கவே இல்லை. ரெண்டு பேரும் நின்றுட்டாங்க. நான் நீ இறங்கு நான் இறங்குன்னு சொல்லி இறங்கி கரெக்டாக என்ன பண்ணா ஆப்போசிட்ல வந்தவன் ரெண்டு பேரும் நின்று போட்டு முன்னாடி ஒரு வண்டி பின்னாடி ஒரு வண்டி இருக்குதா, இந்த வண்டியில் ஒரு போர்டு கம்முன்னு இடிச்சு
பின்னாடி ஆ ஆ
அவனுக்கு வெயிட்டாக கொஞ்சம் ஹைட்டுக்கு இறக்கல இறக்க மாட்டேங்கிறாங்க.
அதான்
எதுவுமே பண்ணவே மாட்டாங்க.
இல்லை, மேலே ஏறதுக்கு டைம் இருக்குங்களா? மேலே ஏறதுக்கு டைம் இருக்குங்களா?
பாருங்க,
போவோம்.
இது பொங்கல் வந்து பக்கத்துல
நமக்கு அரிசி போயிடுச்சுங்க.
கரெக்டு தான் வந்திருக்காங்க. இவங்களுக்கும் பழைய பசங்களாம் பார்ப்பாங்க பாருங்க.
அது தமிழிங்ஸ்ன்னு வச்சுக்கலாமே.
நான் யார் நிற்குது?
அங்கே நிற்கிது பாருங்க,
ரைட்ல யார் நிற்குது பாருங்க.
எதுங்க என்ன நிற்குதுங்களா?
யானை நிற்கிது பாருங்க.
ஆ இது ஆமாம்,
ரோடு கிராஸ் பண்ணுது.
கொம்பன் கிராசிங்.
கிராசிங்காக நிற்கிதா இருக்குது.
கொம்பா இல்லை ஃபீமேலா?
எனக்கு சத்தியமா தெரியல,
இல்லை பார்த்தா தெரியும்.
இல்லை இவன்
சத்தியமா தெரியல. எங்க எங்க?
இங்கே ஒரு ரைட் சைடு இங்கே ரொம்ப கொம்பை
கரெக்டாக ரோடு முன்னாடி நிற்குது.
கொம்பங்க.
ரொம்ப ரொம்ப சரியான.
சரியான கொம்பை. சம்பவம். வாவ்,
ஓய்யோ, இதானா? இங்க இருக்கானா? கொம்பு பாருங்க. ஓயோ, ஐயோ,
பார்த்தீங்களா?
பாக்குறப்பே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனா கொம்பு பாருங்க.
அதுதான் கொம்பை இங்கே இருக்கா?
இல்ல இல்ல, இங்க இருந்து இது ஒரு
நிற்கிறேன் பாரு, இங்கே பாருங்க, கிராஸ் பண்ணி தான் நின்றுருக்கான். ஆ லைட் கரெக்டாக அவனும் நின்றுட்டானுங்க. லைட் வச்சுட்டு நேராக கிளியர் அடிக்குது. எல்லாருமே நின்றுட்டானுங்க. ம் போங்க யானை தான் போகுங்க. யானை தான் இருக்கு. இன்னும் பண்ணாது. இந்த புல்ல பிடிங்கி சாப்பிட்றான். ஆ ஆமாம் ஆமாம். நான் ஸ்ட்ரைட்டாக நேரம் இருக்கா, கொஞ்சம் கிராஸில் இருந்தால் நல்லா தெரியும். நேரம் இருக்கா. ஆ உனக்காகவே மான் வருது, உனக்காகவே மான் வருது.
வேண்டாம்.
கிராசிங்க கிராசிங்க மேலே ஏறுது.
இல்லை காசு.
இல்லை இல்லை மேலே ஏறுதுங்க, கீழேருந்து மேலே ஏறுது. லைட்டாக பேர்.
அதான் ரெண்டு யானையும் ஆயிருக்கு.
ஆ
ம்.
மூணு யானை பார்த்துட்டோம்.
மூணா?
ஆமா.
இன்னொன்று எங்க?
இன்னொன்று எங்க?
ரெண்டு தானே பார்த்தோம்.
இல்ல, மூணு.
மூணு எங்கடா பார்த்தோம்?
ரெண்டு தான் பார்த்தேன். இன்னொன்று எங்கே பார்த்தேன்?
கா பைசன் தான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே.
ம்.
இல்லப்பா.
பைசன் தான் நிறைய பார்த்தோம்.
ம்.
ஓ, அது பைசனா சார்?
ம்.
இல்லையே, அப்பா, மூணு பார்த்தோம்.
ரெண்டு தான்.
விஜயகுமார் சார், விஜயகுமார், விஜயகாந்த்.
விஜய்.
அறிவியல் என்னவா இருக்கும்? எனக்கு அந்த அம்மா முன்னாடி போகணும் நம்மளாம்.
யாரும் நிப்பாட்டிட்டா?
இல்லை, பாலம் சின்ன பாலம்.
பாலத்துக்கா? வரும் மானதாங்க இருக்கு.
ஐம்பது ஆனா
இந்த மான் பார், அங்கே சைடில் ஒன்று இருக்கான் பார்த்தீங்களா? அதான் அங்கே சூப்பர் மான் அங்கே.
ஒருத்தன் வந்துட்டுருக்கான் பாரு.
ஆ பத் ஆறாம் மொத்தம் ஓடிட்டு இருக்கான். என்ன கார் இது? டிஎன் ஃபார்ட்டி த்ரீ லோக்கல் வண்டி. போடா.
ம். தம்பி பயங்கர.
பையன் பயங்கரமாக இருக்காப்ல.
ஏன்னா
நம்மளே பரவாயில்ல போல இருக்கு. ஆ இப்படி தெரியும் வருது. ஓவர் அளவுக்கு ஓவர் ஸ்பீடாக வருது.
கிராஸ்
ஆ ஆ ஆ ஆமாம் கிராஸுங்க.
இல்லை இல்லை, ஒரு மான் கிளாஸ் போகுது.
ஆ ஒன்று கிராஸாக தான் போகுது, எல்லாமே கிராஸ் ஆகிங்க.
அதுதான் சாப்பிட்டு கிளாஸ் பொறுமை.
ஆ
இல்லை, கிராஸ்.
இங்கே இங்கே சுற்ற எப்படி வருது?
ம் வெயிட் பண்ணி பார்க்குது, வெயிட் பண்ணி பார்க்குது.
இது அதோட ஜாயிண்ட் ஆகுது.
ஐயோ, இது ஒரு கொம்பு.
அதனால தண்ணி குடிக்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். அதான் இங்கே தான் இதுலேருந்து தான் கீழேருந்து மேலே இருப்பாங்க. இங்கேருந்து தானே மேலே ஏறி வந்தால் அப்படி இதுலேருந்து தான் மேலே ஏறும். அதான் வருவாங்க. அது காட்டு மாடு சூப்பராக இருக்கு. கர்மனா காட்டு மாடு காட்டு மாடு பாரு, எக்கச்சக்கமாக இருக்கு. காட்டு மாடு எக்கச்சக்கமாக இருக்கு.
சார் என்னை பார்த்துட்டு பயப்பட.
ஓ, சரியான கூட்டம் இருக்கு. இந்த மாதிரி இது வரைக்கும் இருக்கு. நிறையா இருக்குது, இங்கே தான் இருக்கு. நிறையா இருக்கு.
ஆமா,
ஆனால் ஒரு இருபது இருபத்தஞ்சுல இருக்கு.
ஏய், அதுக்கு மேலே இருக்கு.
அது நிறைய இருக்கும் போல இருக்கு. ஆமாம், பெரிய கூட்டம் தான். ஆ ரோடு தான் தாண்டா பாருங்க, தாண்டா பாருங்க, தாண்டா பாருங்க. ஒரு பாரு நிற்கிறேன் பாருங்க. இந்த அப்படியே பார்த்துட்டு அப்படியே பண்ணி போயிடலாம்.
ஐயோ,
அது அதான் அதான். ஆ கிடச்சி கிடச்சி கிடச்சி. நீ பக்கத்தில் போனால் நானே பயந்துட்டு உள்ள இருந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் நீட்டிடுவானா, சின்ன ஒரு பையன் வந்துருச்சு கருக்குன்னு. ஆ
ஊட்டி மேலே வந்து நம்ம சைட் லைட் மட்டும் போடாது, ஃப்ரண்ட் போடாது.
ஆமாம், அது ஆமாம், இதாங்க த்ரில்லிங்க.
ரோட்டு தான் நிற்கிறான்னு நினைக்கிறேன்.
ரோட்டு தான் நிற்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இது எல்லாமே அதுக்கு தான் போகாது,
நாக்கு ஒரு நாள்
எல்லாமே அதுக்கு போகாது. ரோட்டு தான் இல்லை, ஓரத்தில் தான் நிற்கிறான்னு இருக்காங்க.
இல்லை இல்லை இங்கே இங்கே போகலாம் போகலாம் போகலாம். அந்த ஒரு மரம் இருக்குமா, ஆ காஞ்ச போன மரம் இருக்குது. காட்டுங்க காட்டுறான். இறங்குறான் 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 இறங்குறான். திரும்பிட்டா பாரு, இறங்குறான் இறங்குறான் இறங்கிட்டான். இனி அவ்வளோதான், இனி.